என்ன என்னது நினைச்சியா விளையாடுற இடம் நினைச்சியா எனக்கு வேண்டாம் இல்ல சார் ஆபீஸ் நேரத்தில் இதெல்லாம் வேண்டாம் சொன்னேன்

நீ ஒரு மக்கியா கல்யாணம் பண்ணா மட்டும் போதாதியா புண்டாட்டிய கவனிச்சுக்க தெரியணும் அப்பத்தான் மற்றதெல்லாம் நல்லபடியா நடக்கும் எது மத்தது புரியுதா வெளியில கூட்டுப்போ டார்லிங் ஸ்வீட் ஹார்ட் அப்படின்னு இங்கிலீஷ்ல நாலு வார்த்தையை விடு உன்னை விட அழகே இல்லை இந்த உலகத்துல வாய் கூசாம சொல்லு அப்புறம் பாரு அனிமூனும் அனிமூன் தான் முடிச்சுட்டீங்களா நான் போய் என் வேலையை கவனிக்கலாமா இந்த கம்பெனிக்கு யார் எம்டி நீங்க தான் ஒழுங்கா உட்கார் சீக்கே ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கிற முதல் பரிசு தாயா முக்கியம் அவளை கடை போ அவ என்ன விரும்புறான்னு தெரிஞ்சுக்கோ கஞ்சத்தனம்லாம் எல்லாம் வாங்கி கொடு அப்புறம் பார நடக்கிறதெல்லாம் இப்படி தாயா என் பொண்டாட்டிக்கு எல்லாம் செஞ்சேன் அன்னையில இருந்து என் லல்லு நில்லுன்னா நிப்பா உட்காருனா உட்காருவா சார் கால் ஃபார் யூ

கிட்டு உனக்கு ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்க பொண்ணு பாக்க வந்த போது நான் அவ்வளோ சொல்லியும் என்ன ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்க எனக்கு பிடிச்சிருந்தது என் அண்ணா அண்ணி கட்டாயத்துல தான் நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தேன் உன்னை நேர்ல பார்த்து எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு போக தான் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஆனா உன்னை அப்புறம் நான் பேச நினைச்சத நீ பேசி கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்னமோ தெரியல உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு வேண்டான்னு சொல்ல வந்தவன் சம்மதம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் உனக்கு இந்த கல்யாணம் நடந்தது இல்லை சந்தோஷம் தானே குட் ஹோப் யூ யூ குழந்தைகிட்ட தெரியுமா இந்த உலகத்துக்கு வர விருப்பம் வந்த சூழ்நிலை எல்லாம் புதுசா அதே மாதிரி தான் நிலைமையோ புது இடம் புரியாத மொழி அறிமுகமில்லாத இல்லாத புருஷன் அந்த கஷ்டம் எனக்கு புரியுது அது தானே மறையிற வரைக்கும் நான் காத்திருக்க தயாரா இருக்கேன்

இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் முதல்ல நேத்து என்ன நடந்ததுன்னு சொல்லு நான் சொன்னபடி வெளியில கூட்டிட்டு போனியா அதான பாத்த நான் சொன்னத நீ கேட்காம இருப்பியா அது போட்டும் அவ என்ன விரும்புறான்னு கேட்டியா கேட்ட சொல்லு சொல்லு என்ன கேட்டா டைவர்ஸ் கேட்டா வாங்கி கொடுக்கட்டுமா ரெடியா ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு கை விடுங்க நான் உங்கள்கிட்ட சொல்லணும் கை விட்டுட்டு சொல்லுங்களேன் பிளீஸ் ஏ பயமா இருக்கா இது பயம் இல்லை பிச்சை உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் பிளீஸ் எனக்கு பிடிக்கல என்ன பிடிக்கல பிடிக்கல அவ்வளோதான் நான் தொடர்றது உனக்கு பிடிக்கலையா பிடிக்கல நீங்கள் தொட்டா கம்பளி ஒரு சின்ன பரிசு எனக்கு வேணாம் எனக்கு வேணும்னு தோணுச்சு அதை கட்டாயப்படுத்த உங்க கட்டாயத்துக்கு அவசியம் இல்ல தொட்டு தாலி கட்டின என்ன பொறுத்து வரைக்கும் இது ஒரு கயிறு மஞ்சள் சயம் அப்படி நினைக்கலையே அவங்களுக்கு வேணா நான் உங்க மனைவியா இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் உங்க மனைவி இல்ல ஏன்னா உங்களை கணவரா ஏத்துக்க முடியல அதான் ஏன்னு கேக்குறேன் ஏன்னா என்கிட்ட இல்ல நான் சொன்ன சரி தானே எம்பி தமிழ்மணி பையனார் நீ

எம் பி பையன் கிட்ட இருந்தா திருண்ண சொல்ற ஆஸ்கல் கேட்டா பதில் சொல்ல மாட்டேன் சொல்ல பணத்தை எங்க வச்சிருக்க இத பாருமா பத்துல கடைக்குள்ள போன்னு பணத்தை தெரிஞ்சுட்டு போறாங்க இவனால அழிச்சா மட்டும் போதாது ஆறு மாசம் செயல் போடணும் உன்னை கையெடுத்து கேட்டுக்கிற அந்த புள்ளைய அப்படி சவிக்காதமா இப்படி கொஞ்சம் வாங்கல